கொடுக்கறதுக்காக தான் பிறந்தோம் எனக்கு பிறப்பு கொடுத்தது இன்னொருத்தி தான் எங்க அம்மா நானா வந்து குளிக்கல எனக்கு எங்க பாட்டி தான் எனக்கு கல்வி கொடுத்தது ஆசிரியர் பாத்தியார் முதல் சம்பளம் கொடுத்ததும் தான் என்ன முத முதல்ல குளி பாட்டுனது நர்ஸ் தான் செவிலியர் தான் எங்க அம்மா கூட கிடையாது எனக்கு முதல் முதல்ல மரியாதை கொடுத்ததும் தான் எல்லாமே கொடுக்கப்பட்டதுதான் நான் சம்பாரிச்சு என் மொத்த பணத்தை நாளைக்கு யாருக்கு போகுது அடுத்தவங்களுக்கு கொடுத்தாவனும் முதல் குழியலும் தான் இறுதி குழியலும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க முதல் மரியாதையும் அடுத்தவங்க தான் இறுதி மரியாதையும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்ட போது அப்ப நான் எதுக்கு இருக்கேன் வெறும் வாங்கறதுக்கா பெறுவது தர்மம் இல்ல கொடுப்பது மட்டும் தான் தர்மம் தர்மமித்திரன் அப்போ எல்லாமே வாங்கிட்டேன் கொடுக்கணும் அதானே அதுதான் இயற்கையினோட குணம் மழை கொடுக்குது இல்ல சூரியன் கேட்டா வெயில் கொடுக்குது விட்டமின் கொடுக்குது வாயு கொடுக்குது இல்ல ஆகாயம் கொடுக்குது இல்ல அப்ப கடவுளினாலே கொடுக்கும் தன்மை நாமளும் கொடுக்கணும்ல என்ன இருக்குதோ அதை கொடுப்போம் ஞானத்தை கொடுப்போம் உடல்ல சக்தி இருந்தா சக்தியை பணம் இருந்தா பணத்தை கொடுப்போம் ஏதாவது இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நினைச்சுதான் இன்னைக்குதான் கொடுக்கணும் ஒரு உந்துதல் எனக்குள்ள வருது இதுவே எனக்கு ஒரு பிளஸிங்கா இருக்குது யாராவது இந்த சமயத்துல உணர்ந்து இருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அரங்கம் நன்றி வணக்கம்